ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற காலேஜ் ஆர்விஎஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி எந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் எந்த காலேஜ் எங்கள் லொகேட் ஆகிருக்கு என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அந்த கோர்ஸோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கட் ஆஃப் டீடெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வேற பெல் ஐக்கானையும் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடன்களை நோட்டிஃபிகேஷனில் வரும் இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம் ஆர்விஎஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி இந்த

ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்சுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டூ கொடுத்துருக்காங்க கட் நெக்ஸ்ட் வந்து சிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க பிசிஎம்க்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எசிக்கு ஒன் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் நெக்ஸ்ட் வந்து இசி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன்

ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிஎம்க்கு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஒன் தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்சிக்கு ஒன் நாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு பிசி பெட்ரோ கெமிக்கல் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு ஒன் டுவெண்டி கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணுனாலும் அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுனாலும் அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலும் டிஸ்பிளேல திருவிட்ட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க இந்த சர்வஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிவிட்டு வராங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்